மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம். Maanyan Mayam ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு சோழி பிரசன்னம் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பை இழந்ததை திரும்ப பெறுவதோடு மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் பெறக்கூடிய ஒரு மாதம். பாவங்கள் குறைந்து நிம்மதி தருகிற ஒரு மாதமாகத்தான் என்னுடைய அனுபவம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வதைப் போல மாதங்களை நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதத்துக்கு அவ்வளவு சிறப்பு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை மறந்தவர்களுக்கும் குலதெய்வம் தெரியாமல் கலங்கியவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். 1000 தெய்வங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும், 1000 கிரகங்கள் தன்னுடைய பலாபலங்களை கொடுத்திருந்தாலும் கூட அந்த கிரகங்களுடைய பலன் கெடுபலனை குறைத்து நற்பலனை தருவதில் நம்முடைய குலதெய்வத்துக்கு ஈடு இல்லைங்க. அந்த வகையில குலதெய்வமே தெரியவில்லை என்று வெளிநாட்டில் இருப்பவங்களும் சரி, யாராக இருந்தாலும் முருகனை வழிபட்டாலே முழுமையான குலதெய்வத்தை வழிபட்ட முழுமையான பலன் கிடைக்கும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா 11/4/2025 வருகின்ற அந்த பங்குனி உத்திரம் முருகனுக்குரியது, குலதெய்வத்திற்குரியது. தயவு செய்து இதை மறந்து விட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது Maanyan Mayam, நீங்க மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam. அந்த வகையில இந்த பங்குனி மாதம் துலாம் ராசி. துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4, சுவாதி விசாகம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சோழி பிரசன்னத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கூட்டி குறைத்து சொல்வதல்ல, உயர்த்தி பிடிப்பதல்ல, ஆசை காட்டி மோசம் செய்வதல்ல. என்ன இருக்கு, இப்படி இருந்து விட்டால் நல்லது என்று சொல்வது தானே. அதனாலதான் தொடர்ந்து Maanyan Mayam நீங்க பார்த்துட்டு வரீங்க. இருப்பது, அதாவது ஒரு நெருப்பு இருக்குன்னா அந்த நெருப்பை தொட்டால் சுடும். சரி சொல்லிட்டாரு, நாம ஒதுங்கி செல்வது சிறப்பு தானே, புத்திசாலித்தனம். இல்லை தொட்டு பார்ப்பேன் என்று சொல்வதை விட இது ஒரு அருமையான விஷயம். என்னுடைய அனுபவத்துல அனுபவம் தான் பாடம். இந்த சோழி பிரசன்னம் ஒரு கைகாட்டி மரம் மாதிரி தான். இந்த இடத்தை நோக்கி இங்கு செல்லலாம் என்பதை கை காட்டும். இந்த மரமே அந்த இடத்தை நோக்கி நகராது. நம்முடைய கர்மாவும் நல்ல தசாபுக்தி மட்டுமே நகர்த்தும். அந்த வகையில துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த மாதம் ஒரு அருமையான மாதங்க உங்களுக்கு. இந்த கடந்த காலத்துடைய கசப்புகளும் வேதனைகளும் துரோகங்களும் துன்பங்களும் மறந்து எதிர்காலத்துல நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமாக இது மாதம் அமையுமான கண்டிப்பா அமையும் தான் தோணுது. ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக இது இருந்தாலும் கூட ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரன் சுக்கிரன் தானே துலாமுக்கு. அந்த ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் இருக்கின்ற ஒரு காலம் இந்த பங்குனி மாதம். விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த விரயங்கள் விரயத்தை சுபமாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு. அவர்தான் செவ்வாய். அந்த செவ்வாய்க்குரிய மாதமும் என்னுடைய அனுபவத்துல இந்த பங்குனி மாதம். காரணம், செவ்வாயினுடைய கடவுள் தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன். அந்த முருகனுடைய அற்புதமான அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல தருணம் தான் பங்குனி மாதம். நான் சொன்னேன் அல்லவா, பங்குனி உத்திரம். இந்த காலகட்டத்தில் அருகில் உடைய குறிப்பாக திருத்தணி முருகன் ஆலயம் சென்று வழிபடுவதும், அந்த ஆலயத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை வழிபடுவதும் Sani Bhagavan இன் அருளையும் முருகனை அருளையும் சேர்த்து மொத்தமாக தரக்கூடியது. அதே நேரம் ராசிக்கு விரையாதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அவர் நீச்சம் பெறுவது நன்மை. இந்த காலகட்டத்தில் புதன் ஒருவரே துலாம் ராசிக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியவர். மதிமேல் புனையாக இருந்த தொழில், நிம்மதியற்று இருந்த ஒரு மனம் அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைத்து தரும். அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்பவர்கள் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம் தான். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிக்கு விரையாதிபதி, உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி யாருன்னு பார்த்தா புதன். அந்த புதன் நீச்சம் பெறுவது நன்மை. அதே நேரத்துல நெருக்கடிகள் அகலும். எந்த நெருக்கடிகள் வந்தாலும் சரி, பொருளாதார நெருக்கடி மட்டுமே அல்ல, ஏதோ ஒரு விதத்துல வருகின்ற நெருக்கடிகள் கொண்டு கூட கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விடுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூழ்நிலை. அதே நேரத்துல நிலையான வருமானத்திற்கு வழிவகுப்பதில் புதன் உங்களுக்கு துணை நிற்பார். சுக்கிரன், களத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு நிலை. கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, சொந்த பந்தம் உறவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமா இருங்க. சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்தாலும் எதிர்கால நலன் பொருட்டு அடங்கி இருப்பது, நிதானமாக இருப்பது சிறப்பு. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று இருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டமாதிபதி களத்திரகாரன் சுக்கிரன் சுப விரயங்களை தருவார். பயந்துடாதீங்க. களத்திரக்காரன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் அசுர குருவாக இருந்தாலும் கூட அஷ்டமாதிபதி சுக்கிரன் சுப விரயங்களை கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். கவலையே பட வேண்டாம். புதிய தொழில் அமையும், அதற்கான பொருளாதார நெருக்கடி வந்து அகலும், வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறை அமையும், திருமணம் சிறப்பான முறையில் செல்வதற்கான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், எதிர்பார்ப்ப லாபகம் ஓரளவே கிடைத்தாலும் நிம்மதி தரும். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்தாலும் கூட உடல் நல கவனமாக இருங்க. அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் அலச வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த மாதத்தின் சிறப்பு. இந்த மாதத்தில் ரெண்டு நிகழ்வு, 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பகலில் பார்த்தீங்கன்னா சூரியன் கிரகணம் என்று சொல்லக்கூடிய சூரியனை ராகு நெருங்குகின்ற கேளம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டால் வருகின்ற காலம் ஒரு அற்புதமான காலமாகத்தான் துலாம் ராசிக்கு அமைகின்றது.